Hi viewers, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னா கனியமூர் கைகேட்டில் இருக்கோம். இது எங்கே இருக்குன்னா சென்னைக்கு மிக அருகாமையில்.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேன்.
வெறும் 250 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்கு.
என்னடா முழிக்கிற? மெட்ராஸ் இருந்து 10 நிமிஷத்துல 400 கிலோமீட்டர் எப்படி தாண்டி வந்தேன்னு முழிக்கிறியா? மவுண்ட் ரோட்ல இருந்து மெட்ராஸ் ஏர்போர்ட்டுக்கு 3 நிமிஷம், மெட்ராஸ் ஏர்போர்ட்ல இருந்து மதுரை ஏர்போர்ட்டுக்கு பிளைட்ல 5 நிமிஷம், மதுரை ஏர்போர்ட்ல இருந்து திண்டுக்கல் வழியா சொக்கம்பட்டிக்கு 2 நிமிஷம். ஆக மொத்தம் 10 நிமிஷத்துல இங்க நிக்கிற பாத்தியா?
அந்த கடை பேர் என்னன்னா எஸ்பி மீன் கடை. இங்கே எல்லா வகையான மீன்களுமே கிடைக்கும். உதாரணத்துக்கு ஜாமீன் விண்மீன் கூட கிடைக்குதுன்னு சொல்றாங்க. வாங்க அது எப்படின்னு பார்ப்போம்.
ஏப்பா அழுகுற முருகேசா?
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
அக்கா மீன் எவ்வளோக்கா? எது எந்தெந்த மீனுக்கா? இது அந்த மீன். சரி சரி சரி. கெண்டை 2 கிலோ கொடுத்துருங்க. அந்த மத்தி மீன் அது ஒரு 1/4 கிலோ கொடுத்துருங்க. உன் பேர் என்னடா?
ஹரிஷ்.
எத்தனை வருஷமா மீன் விற்கிறீங்க?
25.
25 வருஷமா? பரவாயில்ல. உன் வயசு என்ன?
12.
என்ன வயசு 12ன்ற 25 வருஷமா விற்கிறேன்றா?
நல்லா கேக்குறாங்கயா டீட்டியலு.
என்னென்ன மீன்டா இருக்கு?
வவ்வால், கெண்டை, மத்தி, காணாங்கத்தை, கிழங்கா.
இது விண்மீன்லாம் இருக்கா?
இருக்கு.
ஜாமீன் இருக்கா?
இருக்கு.
எல்லாமே இருக்கா?
எல்லாமே இருக்கு.
யார் வேணா என்ன வேணா சொல்லலாம், என்னால கூட இதை சொல்ல முடியும்.
அனைத்தும் கனியாமூர் கைகாட்டியில் கிடைக்கும்.
பார்த்து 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 பொறுமையா சொல்லு, மீனுக்கு வலிக்கும். பொறுமையா பொறுமையா.
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க.
நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னா, என்னடா?
இருந்தா நான் சொல்றேன். என்ன நான் இன்னைக்கு ஒன்னா சொல்றேன்.
சரி நீ சொல்லு.
தம்பி கால் எடுத்துங்க, நீங்க வைங்க.
இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா கன்னியாகுமரி மீன் குழம்பு செய்ய போறோம்.
கன்னியாகுமரி மீன் குழம்பா?
சார் நான் கன்னியாகுமரி மீன் குழம்பு செய்ய போறோம். நீங்க எப்படி செய்யணும்னு பாக்கலாம் வாங்க.
புதுசு புதுசா கண்டுபிடிச்சு அடிக்கிறாங்களே, நான் என்ன பண்ணுவேன்?
நல்லா ஃபேமஸான மீன் குழம்பு அது. நம்ம இன்னைக்கு எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்ப்போம்.
டேய், அப்ப நீ என்ன அடிச்சு ஃபேமஸ் ஆலாம் பாக்குற?
நீங்க ரொம்ப ராசியான ஆளு.
காலையில மீன் மீன்
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
காலையில மீன் கடைக்கு போயிட்டு மீன்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். இன்னைக்கு கன்னியாகுமரி மீன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்ப்போம்.
பக்கத்து என் தலைவர் எம்ஜிஆர் படம் போட்டுருக்கேன், பாத்து காலைல வருதாயி.
அதுக்கான தேவையான பொருள் எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம். கெண்டை மீன் வாங்கி வச்சிருக்கோம். நெத்து மத்தி மீன் வாங்கி வச்சிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா புளி, தேவையான அளவு புளி, உப்பு, மஞ்சத்தூள், கொத்தமல்லி தேவை, மாங்காய் சிறிதளவு, ரெண்டே ரெண்டு முருங்காய், கருவேப்பிலை கொஞ்சம், பச்சை மிளகாய் 2 பச்சை மிளகாய், பூண்டு 4 பல், சின்ன வெங்காயம் சிறிதளவு.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
மீன் குழம்பு வந்து மண் சட்டியில் பண்ணுறோம். ஏன்னா அந்த மண் வாசனை மாறாமல் நல்லா சுவையாக இருக்கணுன்றதுக்காக இந்த மண் சட்டியில் மீன் குழம்பு வைக்கிறோம்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
எங்கடா இங்க இருந்து தக்காளி காணா? டேய் தக்காளி வச்சு இல்லையா?
ஆமாண்ணா, தக்காளி மறந்துட்டேனா?
என்னடா மறந்துட்டேன்ற? டேய் கோகுலே,
கோகுலே
வந்துட்டேன் வந்துட்டேன்.
நல்ல வேலை, அதுக்கு முன்னாடி ரெடி பண்ணிட்டோம். சரி ஓகே. சரி, இப்போ வந்து மீன் குழம்பு வைக்கிறதுக்கான தேவையான பொருளை அரைச்சி எடுத்துக்கிறோம். முதல்ல தேங்காய் அரைச்சி எடுத்துக்கிறோம். சிறிதளவு மிளகு,
ஜீரகம்,
சின்ன வெங்காயம், பூண்டு 4 பல், மஞ்சத்தூள் சிறிதளவு, மல்லித்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சமாக. அவ்வளோதான். இதை முதல்ல அரைச்சி எடுத்துக்கிறோம்.
புதுமையா ஏதோ வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். பாப்போம் என்னென்னமோ பண்றாரு, என்னென்னமோ செய்யறாரு, ஒண்ணும் புரியல.
இப்ப ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம்.
முதல்ல எண்ணெய் கொஞ்சம் சிறிதளவு ஊற்றிக்கிறோம். சிறிதளவு வெந்தயம் போட்டுக்கிறோம். வெந்தயம் போட்டதுக்கப்புறம் தக்காளி பச்சை மிளகாய் ரெண்டுத்தையும் போட்டுக்கிறோம்.
போட்டு வதக்கிக்கலாம்.
நறுக்கி வச்சிருந்த முருங்கைக்காவை அதில் போட்டுக்கிறோம்.
என்னடி இவ்வளோ முருங்கா?
கருவேப்பிலை போட்டுக்கிறோம். தக்காளி பச்சை மிளகா காயெல்லாம் போட்டதுக்கப்புறம் அந்த அரைச்சி வச்ச மசாலா எல்லாத்தையும் போட்டுக்கிறோம். தேங்காய் எல்லாத்தையும் கரைச்சி வச்ச புளியை ஊற்றிடுறோம். உப்பு சிறிதளவு சேர்த்துக்கிறோம்.
ஆமாமா, காய்கறி கழுவுறியா?
அடுத்தது மீன் நறுக்கி வச்சிருந்த மீனை க்ளீன் பண்ண மீனை போட்டுக்கிறோம்.
ஏன்னா உடனே உடனே போட்ட வேக.
அதான் இது மற்ற ஊர் மீன் குழம்புக்கும் இந்த கன்னியாகுமரி மீன் குழம்புக்கும் இதுதான் வித்தியாசம். இந்த இதில் காய் இப்போ முருங்கைக்காய் போடுவாங்க, சின்ன வெங்காயம், தேங்காய் இதெல்லாம் அரைச்சி ஊற்றுவாங்க. மீன் முதற்கொண்டு எல்லாமே ஒன்றா போட்டு இது கூட்டி வைக்கிறது தான் இந்த குழம்பு. கடைசியில் இது கொதி வந்தோடனே மீன் வந்ததுக்கப்புறம் இறக்கிக்க வேண்டியது. குழம்பு கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சிருந்த மாங்காவை போட்டுக்கிறோம்.
ஏன்னா மாங்காய் போடுற?
குழம்பு நல்லா புளிப்பாக டேஸ்ட்டாக இருக்குன்றதுக்காக அந்த மாங்காய் போடுறோம்.
மாங்காய் போடனாலும் டேஸ்டா தானே இருக்கும்.
அது ஒரு டேஸ்ட் தான் மாங்காய் போட்டால்.
எல்லாம் ஒன்னால. விஷம் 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 விஷம்.
அப்பா திறக்கும் போதே நல்ல வாசனை வருது.
நல்லா வாசனை வருதுல்ல? அதான் அந்த கன்னியாகுமரி மீன் குழம்புனா அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், அவ்வளோ நல்லா வாசனையாகவும் இருக்கும். நல்லா சூப்பராக வெந்திருக்குதுன்னு நினைக்கிறேன். நல்லா கொதி வந்திருக்குது நல்லா. நீ கூட டேஸ்ட் பண்ணி வரேன் எப்படி இருக்குன்னு. அப்படியே டேஸ்ட் பண்ணி. இல்லை, சூடால இல்லை.
டேஸ்டா இருக்கு.
உண்மையை சொல்லு, நீ மட்டும் டேஸ்ட் பண்ணாமலே டேஸ்ட்டாக இருக்குன்றா.
நிஜமா டேஸ்டா தான் இருக்கு.
அவ்வளோதான், மீன் குழம்பு இறக்குற பக்குவத்துக்கு வந்துடுச்சு. இறக்குறதுக்கு முன்னாடி சிறிதளவு கொத்தமல்லி தழையை போட்டு இறக்கிக்கிறோம். ஒரு வழியாக குழம்பு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. சாப்பாடோட குழம்பு ஊற்றியாச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு வாங்க டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நல்லா கம கமக்குது, நல்லா சூடாக இருக்குது. மண் சட்டியில் ஆக்குனாலும் அந்த சூடு குறையல. சும்மா அருமையாக வந்துருக்குது, நல்லா இருக்கு. உங்கள் வீட்டில் நீங்களும் எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கு.
சாப்பிடுங்க.
எப்படி இருக்கு?
நல்லா டேஸ்டா இருக்கு. கன்னியாகுமரி குழம்பு வச்சு நல்லா டேஸ்டா இருக்கு. நீங்களும் வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க.
மீன் சாப்பிடுங்கண்ணே. மீன் சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லது.
சாப்பிடலன்னா மீனுக்கு நல்லதான்.
மீன் நல்லது.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற?
இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.